ஷஹீன்பூர்னு ஒரு கிராமம் இருந்தது. அங்க இருக்கிற ராஜ்நாத்துங்கிறவரோட பையன் அகில் தன்னுடைய டாக்டர் படிப்பை முடிச்சிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தான். ராஜ்நாத்தும் அவருடைய மனைவி ஷில்பாவும் அவன் வரான்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அகில் வீட்டுக்குள்ள வந்ததுமே அவனோட அம்மா முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம் தெரிஞ்சது. என் புள்ள வந்துட்டான், இப்ப நீ டாக்டர் ஆயிட்ட கண்ணா. ராஜ்நாத் இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்ததே இல்ல. அவர் தான் பிள்ளைகிட்ட சொன்னாரு,
கண்ணா, இந்த கிராமத்திலேயே நீ என் பேருக்கு பெருமை சேர்த்துட்ட. இந்நேரம் உன் தாத்தா மட்டும் இங்க இருந்திருந்தா உன்னை பார்த்து நெஞ்ச நிமித்தி நின்னு இருப்பாரு. அப்பா, இதெல்லாம் நீங்க கொடுத்தது. அப்புறம் தாத்தானால தானே என்னால ஒரு டாக்டர் ஆக முடிஞ்சது.
அகிலோட அம்மா ஷில்பா அவன்கிட்ட கேட்டாங்க, கண்ணா, நீ நகரத்துக்கு திரும்ப எப்பப்பா போற?
ஆமாப்பா, என்னுடைய மனசுலயும் இதே கேள்விதான் இருக்கு. நகரத்துல பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு, எந்த ஆஸ்பத்திரியில வேணாலும் வேலை செய். அது வந்துமா அப்பா. என்ன ஆச்சுப்பா கண்ணா, எதுக்கு அமைதியாயிட்ட? ஏதாவது விஷயமா? அம்மா, அப்பா, நான் நகரத்துக்கு போறதில்ல, இந்த கிராமத்திலேயே இருந்து மக்களுக்கு சேவை செய்ய போறேன்.
கண்ணா, நீ என்னப்பா பேசுற? உனக்கு தான் தெரியும்ல, ஜமீன்தார் பிரதீப் யாரையுமே இந்த கிராமத்துல மருந்தகத்தை திறக்க விட மாட்டேங்கிறான்.
தெரியுமா, எனக்கு தெரியும். யாருனால என் தாத்தாவோட உயிர் போச்சோ அதை நான் எப்படி மறக்க முடியும்?
அகில் தன்னுடைய கடந்த காலத்தை நினைச்சு பார்த்தான். அந்த கடந்த காலம் சின்ன வயசுல அவனுக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்துச்சு. இது எப்ப நடந்ததுன்னா, அகிலுக்கு அப்போ 9 வயசுதான். அவனுடைய தாத்தா அவனை கூட்டிக்கிட்டு எப்பவும் கிராமத்தை சுத்தி சுத்தி வருவாரு. அவனுடைய தாத்தா வேலையில இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. ஒரு நாள் அவர் இப்படித்தான் கிராமத்துல அகில் கூட சுத்திட்டு இருக்கும்போது அகில் அவர்கிட்ட சொன்னா, தாத்தா தாத்தா, நான் பெரியவனாகி என்ன ஆகிறது?
நீ பெரியவனா ஆனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல மனுஷனா இரு. இந்த உலகத்திலேயே அதுதான்ப்பா ரொம்ப கஷ்டமான வேலை. சுயநலம் கருதாம நீ மக்களுக்கு சேவை செய்யணும். யாருடைய மனசையும் எப்பவும் உடைச்சிடாத. அப்படி ரெண்டு பக்கமும் கஷ்டமான விஷயம் வந்தா எல்லா கஷ்டத்தையும் உனக்கு நீயே சுமந்துக்க.
தாத்தா, இதுக்கு என்ன அர்த்தம்?
புரிய வைக்கிறேன்ப்பா. எப்பவாவது இப்படி ஏற்பட்டுச்சுன்னா உனக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யற நிலையில இருக்கணும். அதனால நீ ஒரு கஷ்டத்தை சுமக்க வேண்டியது இருந்ததுன்னா எந்த ஒரு யோசனையும் இல்லாம அந்த கஷ்டத்தை நீ ஏத்துக்கணும். இந்த ஒரே ஒரு சிறப்பு அம்சம்தான் ஒரு மனுஷனை மத்தவங்க கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டும்.
தாத்தாவும் அகிலும் பேசிட்டு இருக்கும்போது அப்போ தாத்தாவுக்கு மூச்சு அடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. தாத்தா தாத்தா, உங்களுக்கு என்ன ஆச்சு? அகில் அங்கிருந்து வீட்டுக்கு ஓடினா.
அவனுடைய அப்பா வயல்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அப்பா, திடீர்னு தாத்தாவுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சிடுச்சு. மூச்சு விட முடியாம கீழே விழுந்துட்டாரு.
என்ன?
இத கேட்டதும் ராஜ்நாத் அங்கிருந்து அவங்க அப்பா கிட்ட ஓடினாரு. அவங்க கிட்ட போய் பார்த்ததும் அவங்க அப்பா ரொம்ப மோசமான நிலையில இருந்தாரு. அவர் உதவி கேட்டு சத்தம் போட்டாரு.
உதவி, உதவி, யாராவது எனக்கு உதவி செய்யுங்க.
உதவிங்கிற சத்தத்தை கேட்டதும் ஒரு ஆளு ராஜ்நாத் கிட்ட வந்து சேர்ந்தாரு. அப்புறம் அவர் சொன்னாரு,
இவரை தூக்கிட்டு போறதுக்கு நான் உதவி செய்யறேன். என்கிட்ட ஒரு கைவண்டி இருக்கு. இவரை கிராமத்து எல்லையில இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். இவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு இருக்கு. ஆனா இங்க இருந்து ஆஸ்பத்திரி ரொம்ப தூரமா இருக்கு. ஆனா எப்படியாவது இவரை கூட்டிட்டு போய் ஆகணுமே. வாங்க, சீக்கிரமா கிளம்புங்க.
ராஜ்நாத்தும் அந்த மனுஷரும் அகிலோட தாத்தாவை ஜமீன்தாரோட ஹாஸ்பிட்டல் பிரதீப் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் வாசலுக்கு போன போது அங்க ஜமீன்தார் அந்த வாசல்லையே நின்னுகிட்டு இருந்தாரு.
நில்லுங்க நில்லுங்க, இவரை கூட்டிட்டு நீங்க எங்க போறீங்க? இவரை பார்த்தாலே தெரியுது இவருக்கு நெஞ்சு வலி இருக்குன்னு. ஜமீன்தாரையா, எங்க அப்பாவை எப்படியாவது காப்பாத்துங்க, அவரால் மூச்சு விட முடியல. சரிப்பா, ஆனா 3 லட்சம் ரூபாய் செலவாகும். இவரை முதல்ல அட்மிட் பண்ணிக்கோங்க, நான் பணத்துக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொண்டு வரேன். சரி, உள்ள கூட்டிட்டு போங்க. அப்புறம் ஞாபகம் இருக்கட்டும், உங்களுடைய இந்த அழுக்கு கையால செவுருல எல்லாம் கை வச்சிடாதீங்க. அப்புறம் உங்க அப்பாவை இந்த கைவண்டியிலேயே படுக்க வைங்க.
ராஜ்நாத் அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டிட்டு போன போது அவருடைய மூச்சு நின்னு போச்சு. அதாவது அவர் அங்கேயே உயிரை விட்டுட்டாரு. இந்த விஷயம் அந்த 9 வயசு பையனோட மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. கண்ணா, அந்த விஷயம்லாம் நடந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இதெல்லாத்தையும் மறந்துடு. உன்னோட எதிர்காலத்தை பாருப்பா. நடந்த விஷயத்துல உன் மேல எந்த ஒரு தவறும் இல்ல. நீ ஒரு குழந்தை. அந்த சமயத்துல உன்னால என்ன பண்ணியிருந்திருக்க முடியும்?
அம்மா, அந்த 9 வயசு பையன், அதாவது நான், அன்னைக்கு யாரும் என் மேல எந்த பழியும் சுமத்தல. ஆனா ஒரு மனுஷன் என் மேல பழிய சுமத்தனா. நானே, எனக்கு நானே தாத்தாவை காப்பாத்திருந்திருக்கலாமா? ஹாஸ்பிட்டல் கிராமத்துக்கு பக்கத்திலே இருந்திருந்தா அப்படி ஒரு ஆள் இருந்திருக்கணும். மக்களுக்கு இடையே இருந்து உதவி செஞ்சிருக்கணும். அம்மா, அப்பா, நான் இந்த கிராமத்திலேயே இருந்து எனக்குன்னு ஒரு சின்ன கிளினிக்கை ஓபன் பண்றேன். நமக்கு நடந்த அந்த கஷ்டம் இனிமே யாருக்கும் எப்பவும் ஏற்படக்கூடாது. இதுதான் என்னுடைய முடிவு.
ஷில்பாவும் ராஜ்நாத்தும் அதுக்கு மேல அகில் கிட்ட எதுவும் பேசல. அகில் கிட்ட மீதம் இருந்த பணத்தை வச்சு கிராமத்துல ஒரு கிளினிக்கை ஓபன் பண்ணான். மெல்ல மெல்ல கிராமத்து ஜனங்க எல்லாம் வைத்தியம் பார்க்கறதுக்கு அவங்ககிட்ட தான் வந்தாங்க. ஜமீன்தார் அவருடைய ஹாஸ்பிட்டல்ல ஜனங்க கிட்ட நிறைய பணத்தை வசூல் பண்ணாரு. முக்கியமா கிராமத்து ஜனங்க கிட்ட. ஏன்னா அவருக்கு தெரியும் அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு வேற எந்த இடமும் இல்லைன்னு. ஆனா அகில் இப்ப எல்லாத்தையும் மாத்திட்டான். ஒரு நாள் இது போலதான் அகில் தன்னுடைய கிளினிக்கை மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போ வயசான ஒரு ஆளு அவன்கிட்ட வந்தாரு. இவரு அதே ஆளுதான். இவரு தான் அன்னைக்கு ராஜ்நாத்தோட அப்பாவை கை வண்டியில ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. அவரு அகில் கிட்ட வந்து நின்னுட்டாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
கண்ணா, நீ ரொம்ப பெரியவனா வளர்ந்துட்ட. நான் எந்த மாதிரி யோசிச்சனோ அதே மாதிரி நடந்திருக்கு. கடைசியில நீ ஒரு டாக்டராவே ஆயிட்ட. நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன். என்ன மன்னிச்சிடுப்பா, அன்னைக்கு என்னால உன்னுடைய தாத்தாவை காப்பாத்த முடியல. ஆனா சொல்லுவாங்கல்ல, எது நடக்குதோ அது நல்லதுக்காகவேன்னு. இன்னைக்கு இந்த கிராமத்துல நீ ஒரு தகுதியான மனுஷனா வந்து நிக்கிற. இத்தனை வருஷமா நான் உனக்காக தான்ப்பா காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு எதுவும் புரியலங்க ஐயா. அன்னைக்கு நான் உங்க தாத்தாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகும்போது அவரு கடைசி சமயத்துல எனக்கு ஒரு கடிதத்தை கொடுத்தாரு. அதுல ஒரு மாய கம்பள தொழிற்சாலைய பத்தி எழுதியிருந்தது. மாய கம்பளத்தை பத்தி. கண்ணா, உன்னுடைய தாத்தா இன்னொரு உலகத்திலிருந்து வந்தவர்.
அந்த மனிதர் அகில் கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்தாரு. அப்புறம் ஒரு மந்திரத்தை சொன்னாரு.
திரிகால விமர்நாத், கம்பளம் ஜாகிரதா சித்தமாகட்டும்.
மந்திரத்தை சொன்னதுமே அவனுடைய சின்ன கிளினிக் அடியில ஒரு கம்பளம் வந்துடுச்சு.
பாத்தியா கண்ணா, உன்னுடைய இந்த சின்ன ஹாஸ்பிட்டலை நீ எங்க வேணாலும் தூக்கிட்டு போகலாம். நான் என்னுடைய வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு கண்ணா. நீங்க எங்க போறீங்க? கண்ணா, நான் எப்பவோ செத்துட்டேன். உங்க தாத்தாவுடைய ஆசைய நிறைவேத்துறதுக்காக தான் நான் இப்போ உன்னை பார்க்க வந்தேன். சந்தோஷமா இரு, நிம்மதியா இரு, அப்புறம் முன்னேறிக்கிட்டே போ.
இப்படி சொல்லிட்டு அந்த மனிதர் மறைஞ்சிட்டாரு. அப்புறம் மறுநாள் அகிலோட கிளினிக் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து உதவி தேவைப்படுறவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். இந்த விஷயம் ஜமீன்தாருக்கு தெரிஞ்ச உடனே அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
யாருமே யாருமே நம்மளுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வரதே கிடையாது. இந்த கம்பள ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது செஞ்சாகணும்.
இனிமே நம்மளால என்ன பண்ண முடியும் ஜமீன்தார் ஐயா? ஒருவேளை அன்னைக்கு அவங்க தாத்தாவுக்கு நீங்க உதவி செஞ்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு நாளை பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது.
வாய மூடு. நான் கூடிய சீக்கிரத்துல ஏதாவது செய்வேன். அதால கிராமத்து ஜனங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆவாங்க. அவங்களுடைய சாப்பாட்டுல நான் கலப்படத்தை கலக்க போறேன். தேவைப்பட்டா தண்ணியில விஷத்தையும் கலப்பேன். அப்புறம் பாக்குற அந்த டாக்டர் அகில் எப்படி மக்களை காப்பாத்துறான்னு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க ஜமீன்தார் ஐயா. அப்படி காயப்படுத்தணும்னா அவனோட இதயத்தை தாக்குங்க.
என்ன சொல்ற?
அவனுடைய குடும்பம், அவன் தன் குடும்பத்து மேல ரொம்பவே பாசம் வச்சிருக்கான். அவனுடைய அப்பா ராஜ்நாத், அம்மா ஷில்பாவை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி சொல்லுங்க.
ஏன்?
அட கூப்பிடுங்கன்றல்ல, என் மேல நம்பிக்கை வைங்க. ஜமீன்தார் அகிலோட அப்பாவையும் அம்மாவையும் வீட்டுக்கு வர சொல்லி சொல்லி அனுப்பினாரு. அதை கேட்டதும் அவங்களும் அவருடைய வீட்டுக்கு வந்தாங்க.
வாங்க வாங்க, உங்களை நாங்க வரவேற்கிறோம். உங்க பையன் இந்த கிராமத்துக்கே பெருமை சேர்த்துட்டான். உங்க புள்ள உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்கான். ஆமாங்க ஜமீன்தார் ஐயா.
ஜமீன்தார் ராஜ்நாத் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ராஜ்நாத், இப்ப சொல்லு, உங்க புள்ள கம்பளத்து மேல எப்படி ஆஸ்பத்திரியை பறக்க விடுறான்?
உங்க ரெண்டு பேரையும் கடத்தி இருக்கோம். அப்படி சொல்லலைன்னா நிரந்தரமா நீங்க இங்க தான் இருக்க வேண்டியிருக்கும். ஷில்பா அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சா. நீங்கெல்லாம் என்ன நினைச்சீங்க? வயசானவங்க நாங்க, அதுவும் மரணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க இந்த மிரட்டலுக்கு பயப்படுவோம்னா?
ஜமீன்தார், நீயும் தான் வயசானவன். இன்னும் நீ எதுக்காக பேராசைப்பட்டுட்டு இருக்க? இவருக்கு அப்புறம் இவரோட சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்கும்.
கிடைக்காதுமா. நீ கூடிய சீக்கிரத்துல இந்த உலகத்தை விட்டு இன்னொரு உலகத்துக்கு போயிடுவ. நீ என்ன சொல்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பார்த்துக்கிட்டே இரு.
ராஜ்நாத் ஒரு மந்திரத்தை சொன்னாரு.
திரிகால சிகித்சாக்க சித்தி பிரபாவம் கம்பளம் உத்பினம் ஸ்வாஹா.
மந்திரத்தை சொன்னதும் ரெண்டு கம்பளம் ஜமீன்தாரோட வீட்டுக்கு வந்தது. அப்புறம் ரெண்டு பேரையும் தனக்குள்ள சுத்திக்கிச்சு. அப்புறம் அவங்க மறைஞ்சிட்டாங்க.